சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. இந்திரா ராணிக்கு ஃபோன் வந்து வருது. அவங்க வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. மேடம், நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு மேடம். சொல்லுங்கள். கபிலனை பற்றி நான் விசாரிக்க சொன்னேனே, அது எல்லாம் உண்மையா பொய்யா எனக்கு தெரிஞ்சே ஆகணும். என் தம்பியும் பாட்டம் தான் பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்த எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்த யாரோ ஒருத்தர் தான் அவங்க இது மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? இது கண்டுபிடிச்சது இல்லை மேடம், யாரோ ஒருத்தவங்க சொன்னதை வச்சு தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி, இது கன்ஃபார்மான நியூஸ் தானே? ஆமாம் மேடம், நான் கீழ்மட்டம் வரைக்கும் அலசு அலசுன்னு அலசுனதில்ல இந்த விஷயம் வரைக்கும் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். மேற்படி ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சுன்னா நான் சொல்கிறேன். இன்னொன்று உங்கள் தம்பியை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சாலும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ஏடி, அவ தான் நம்ம பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் தப்பு தப்பாக வந்து சொல்லியிருக்கா. என் தம்பிக்கும் அவளுக்கும் ஆகலைங்கிறதுனால தான், எந்த விதமான உண்மையை நிரூபிக்க முடியாதனால தான் அவள் இது மாதிரி மாட்டி விட்டுருக்கா. அதனால தான் இவ்வளோ தூரம் வந்து இந்த பிரச்சனை வந்து முடியாமல் நீண்டுக்கிட்டே போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இப்போதைக்கு ஏடிக்கு வந்து கால் பண்ணுவோன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கீழே அந்த மாப்பிள்ளையை செம்மையாக வந்து மாட்டி விட்டாச்சு. பின்ன நம்மளை வந்து கண்ணா அப்படின்னான்னு பேசினா இது மாதிரிலாம் அவர் செய்வாருன்னு எதிர்பார்த்தது தானே, அதனால தானே அவங்கள மாட்டி விட்டோங்கிற மாதிரி அயலியும் சிவாவும் வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ Ayali, நமக்கு சாதகமாக எல்லாமே வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம்தான். வீட்டில் இருக்கிற எல்லார் மனசுலையும் நம்ம இடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி சிவா ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் பத்தாதுங்கிற மாதிரி Ayali சொல்கிறப்ப ஃபோன் வருது நம்ம இந்திரா கிட்டேருந்து. என்ன Ayali, யார் இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணுறா? அதுவும் விஜயகுமாருக்கு தெரிஞ்ச நம்பர் ஆச்சே. இது வேறு யாரும் பண்ணல, நம்ம அண்ணி தான் ஃபோன் பண்ணுறாங்க. என்னது எங்கள் அக்கா ஃபோன் பண்ணுறாங்களா? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு லவுட் ஸ்பீக்கரில் போடுன்னு சிவா சொன்னோன்னே லவுட் ஸ்பீக்கரில் வந்து போடுறாங்க. அந்த இடத்துல லவுட் ஸ்பீக்கரில் போட்ட உடனே, சொல்லுங்கள் மேடம். ஏடி இது எல்லாம் உன்னோட வேலை தானே அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே என்ன ஏதுன்னு சொல்லாமல் உன்னோட வேலையான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியல. மேடம் மொட்டையாக வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, எல்லா விஷயமும் நான் வந்து டெய்லியும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன விஷயம், என் தம்பிக்கும் உனக்கும் ஆகலைங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சதுனால தானே நீ தானே உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. மேடம் அது ஒன்றும் என்னோடய வேலையெல்லாம் கிடையாது, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. நான் உண்மையிலேயே தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உங்களுக்கு தான் இந்த விஷயத்தை பற்றி தெரியல. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்கள் தம்பி யார் என்ன ஏதுன்னு எல்லாமே தெரிய போகுது, அன்னைக்கு பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சும்மா நிறு, வருமா எவ்வளோ பெரிய ஆள்னு எனக்கும் நல்லா தெரியும்.
அவன் கூட என் தம்பியை வந்து கனெக்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, இது எல்லாம் சரி வராது. உனக்கு என்ன வேணும்? மேடம் எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு தேவை உண்மைதான். எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் நான் எல்லாத்தையும் வந்து ஆதாரத்தையும் எடுக்க போகிறேன். அதுக்கேற்ற எல்லா வேலையும் நான் பார்த்து வச்சுருக்கேன். ரொம்ப நாள் உங்கள் தம்பி வெளியில் சுதந்திரமாக வந்து சுற்ற முடியாது. நீ யார் முதல்ல? எதுக்காக என் குடும்பத்தையே வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்க? நான் யாருன்னு தெரிஞ்சு தானே பேசுகிறேன். மேடம் நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறேன். தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. அப்படியே உங்களுக்கு ஏகப்பட்ட அதிகாரம் இருந்துச்சுன்னா உங்கள் தம்பியை பற்றி நீங்களே வந்து தெரிஞ்சுக்கங்க. அதையும் விசாரிக்காமல் நான் சொல்கிறத மட்டும் தப்புன்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்களே. ஏன்னா என் தம்பி நல்லவன் எனக்கு தெரியும், அவன் தப்பே பண்ணலைன்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த அளவுக்குலாம் போக மாட்டான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப உங்கள் தம்பியை பற்றி உங்களுக்கு உண்மையிலே எதுவுமே தெரியாது. உங்களுக்கு அன்பா பாசமாக உங்கள் குடும்பத்தை வந்து பார்த்துக்க தெரியல. ஏன்னா தெரிஞ்சிருந்துச்சுன்னா யார் யார் என்னென்ன வந்து பண்ணிகிட்டு இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். இவ்வளோ நாளாக என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்களே, உண்மையிலே உங்கள் தம்பியை பற்றி ஏதாவது ஒரு விஷயமாவது கேட்டு தெரிஞ்சிருக்கீங்களா? முதல்ல அந்த வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு புத்திமதியெல்லாம் சொல்லலாம்னு சொன்னோன்னே இந்த அளவு யாருமே என்ன பேசினதில்லை. நீ பேசிட்டல்ல, நான் ஒன்றும் தப்பாக பேசலையே. உங்கள் தம்பியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட உங்கள் தம்பியை பற்றி நல்ல விதமாக சொல்லிடலாம். ஏன்னா நீங்கள் யார், உங்கள் தம்பி யாருன்னு நல்லாவே தெரியும். நீங்கள் நல்ல விதமாக வந்து எல்லாரையும் நம்புறவங்க. ஆனால் உங்கள் தம்பி அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க. அதை விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டு இது எல்லாம் பொய்ன்னு சொல்கிறீங்களா? அப்புறம் பேசுங்க. எதுவுமே தெரியாமல் என் தம்பி நல்லவன் நல்லவன் சொல்லாதீங்க. அது உங்களை மாதிரி மிகப்பெரிய ஆளுமைக்கு அழகு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஏடி ஏடி அப்படின்னு சொல்லும்போது என்ன இவ கொஞ்சம் கூட பயப்படாமல் முழுசாக உன் தம்பியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசு, இது நாள் வரைக்கும் தெரியாது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போனா உண்மையிலேயே அவங்க இந்த அளவு பேசுகிறாங்கன்னா என்ன காரணம்னு தெரியலையே. கபிலா, நீ எந்த விஷயத்துலையும் மாட்டக்கூடாதுன்னு நினச்சிக்க. அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருந்தா நானே உன்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த அளவுக்கு கோவப்பட்டு பேசுகிற? பின்ன அவங்க பேசுறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? அவங்க எவ்வளோ பெரிய ஆள், அப்படி இருக்கும்போது அவங்களையே ஒருத்தவங்க ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் கபிலன் எல்லாரையும் வந்து நம்ப வச்சு ஏமாற்றிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து அவங்க மாப்பிள்ளை வந்து எனக்கு சூப்பு வேணுங்கிறாங்க. சூப்பாக வேணும், என்னை பற்றி என்னென்ன பேச்செல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் கண்டிப்பாக உனக்கு எந்த விதமான உதவியும் பண்ண மாட்டேன், உனக்கு தேவைன்னா நீயே போய் போட்டுக்கன்னு செல்வராணி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ப்ரூஸ்லி இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து எல்லா பேசுகிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக சாயத்தில் ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்காங்க, பேசுகிறதெல்லாம் கேட்கறதுக்காக. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் விஜயகுமார் டீம் வந்து ப்ரூஸ்லியும் நம்ம வர்மாவும் என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ப்ரூஸ்லி, நேற்று நைட்டு நல்லா நிம்மதியாக தூங்குனியா? அண்ணே ரொம்ப நாள் கழித்து நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குனேண்ணே, எல்லாம் உங்களோட கைராசினே, எனக்காக வந்து நின்னீங்களே கடவுளே, இதை நான் மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
சரி சரி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் சரி. ஆனால் அந்த கபிலனை மட்டும் நம்பாதானே, அவன் எதுக்குமே வந்து லாய்க்கு இல்லைன்னு, அவன் அக்காவை மீறி எதுவுமே வந்து செய்ய மாட்டான், பயந்தாகுலின அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கபிலனை கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. சரிடா நான் பார்த்துக்கிறேன், இப்போ கபிலனுக்கு வந்து ஃபோன் பண்ணி அவனை வர சொல்லுவோமா அப்படின்னு சொன்னோன்னே கபிலனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பக்கத்தில் ப்ரூஸ்லியும் வந்து இருக்காங்க. அதனால் பேசுகிறது எல்லாம் தெள்ள தெளிவாக வந்து கேட்குறாங்க. விஜயகுமாரோட டீம் சேர்ந்தவங்க கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வர்மா என்னது காலங்காத்தால் ஃபோன் பண்ணுறான்னு சொல்லிட்டு தனியாக வந்து பால்கனி நின்றுக்கிட்டு பேசுகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இந்திரா ராணி வந்து நேத்தி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக கபிலன் ரூம் பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் வர்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க கபிலன். என்ன ஆச்சு வர்மா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னது வர்மாவா, வர்மான் தானே காதில் வந்துச்சுன்னு நம்ம இந்திரா ராணி இதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. தூரத்தில் வந்து ரித்திகா வந்து மாடிப்படியில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. கபிலனுக்காக காஃபி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க போல இருக்கு. சொல்லு வர்மா, எதுக்காக ஃபோன் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா வருமானங்கிறது யார், நேற்று ஏடி சொன்ன மாதிரி உண்மையிலேயே நம்ம தம்பிக்கும் வர்மாக்கும் சம்மந்தம் இருக்குமா அப்படின்னு சொல்லி இந்திரா ராணி வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப, நேத்தி ப்ரூஸ்லேயே வெளியில் கொண்டு வந்துட்டேன், உண்மையாக சொல்கிற? ஆமாண்டா, உன்னெல்லாம் நம்ப பாரு, அதனால் இன்னமும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்லுவேன், அண்ணன் தான் மாதம் வந்து என்னை வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது யாரோ ஒருத்தவங்கள வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, என்னது இது எல்லாம் சகஜமான முறையில் பேசுகிற மாதிரி தானே இருக்குது, சந்தேகப்படுற மாதிரி தெரியலன்னா கூட, ஆனால் நேற்று சொல்கிற விஷயத்துக்கும் நம்ம தம்பிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பார்த்தா சம்மந்தம் இருக்கிற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம இந்திரா ராணி. முதல்ல அவங்க தம்பி மேலே அவங்களுக்கு லைட்டாக வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்பன்னு பார்த்து, சரி வர்மா, இப்போ முதல்ல நீ வா, என்னை வந்து சந்தி அப்படின்னு சொல்லி வர்மா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப வெளியில் வந்து ரித்திகா வந்து, அண்ணி என்ன ஆச்சு, ஏன் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன் ரூம் பக்கத்தில் யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அது கூட தெரியாமையாடா என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க, உன்னெல்லாம் நம்பி வர சொன்ன பாரு, இனிமேட்டு என் மூஞ்சிலேயே வந்து முழிக்காதுன்னு சொல்லிட்டு வர்மா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னது அக்கா இருக்காங்களா, எவ்வளோ நேரமாக இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்துச்சு, அதை பேசிட்டு அப்படியே வந்து நின்றுட்டு இருந்தேனா அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று நான் முறைப்படி கேட்டுட்டு தானே போகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கபிலன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன கபிலா எப்படி இருக்காங்கிற மாதிரி கேட்ட உடனே எதுவும் சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து இருக்காங்க. என்னக்கா திடீர்னு என் ரூம் பக்கம்லாம் வந்திருக்க, ஏன் வரக்கூடாதா, வந்தால் தானே எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும்னு கபிலனை பற்றி மடக்கி மடக்கி வந்து கேள்வி கேட்குறாங்க. ஏன் கபிலா ஏன் பாட்டமாக இருக்க, யார்கிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருந்த? என்னது ஃபோனில் பேசுனதை கூடயா வந்து கேட்பாங்க, இவங்களை என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நம்ம அண்ணியும் திருத்த முடியாது. அதே மாதிரி கபிலன் இவங்க கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறதையும் என்னால் புரிஞ்சுக்க முடியலன்னு ரித்திகா யோசிக்கிறாங்க.